ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எட்டாவது ஊதியக்குழு முப்பதிலிருந்து ஐம்பது சதவீத சம்பள உயர்வா, அமலாக்கம் எப்போது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து வரும் எட்டாவது மத்திய ஊதியக்குழு தொடர்பாக மத்திய அரசு மாநிலங்களவையில் முக்கிய தகவலை வழங்கியுள்ளது. நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மூணாம் தேதி தீர்மானம் மூலம் எட்டாவது ஊதியக்குழு அமைக்கப்பட்டதாகவும் அதற்கான அறிவிப்பு இந்திய அரசிதழில் வெளியிடப்பட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். முன்னதாக அமலில் இருந்த ஏழாவது சென்ட்ரல் பே கமிஷன் பரிந்துரைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பரில் நிறைவடைகின்றன நிறைவடைந்தது. அதனைத் தொடர்ந்து அமலுக்கு வரவுள்ள எட்டாவது ஊதியக்குழு லட்சக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள், பாதுகாப்பு பணியாளர்கள், அகில இந்திய சேவை அதிகாரிகள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்பட்டது. அறிக்கை எப்போது தாக்கல் செய்யப்படும் அப்படின்னா, அரசு வழங்கிய தகவலின்படி எட்டாவது ஊதிய குழுவுக்கு அதன் பரிந்துரைகளை சமர்ப்பிக்க பதினெட்டு மாதங்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாதத்திற்குள் அறிக்கை வரலாம் என கணிக்கப்படுகிறது. பின்னர் அரசு அந்த பரிந்துரைகளை ஆய்வு செய்து ஏற்றுக்கொள்வதா மாற்றம் செய்வதா என்பதை தீர்மானிக்கும். அதிகாரப்பூர்வ உத்தரவு வெளியான பிறகே புதிய சம்பளம் மற்றும் ஓய்வூதிய திருத்தங்கள் அமலுக்கு வர வரும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. சம்பள உயர்வு எவ்வளவு இருக்கும் அப்படின்னா, சில மதிப்பீடுகளின்படி எட்டாவது ஊதிய குழு அமலுக்கு வந்தால் முப்பது சதவீதம் முதல் நாற்பத்தி ஐந்து சதவீதம், சிலர் வந்து ஐம்பது சதவீதம் வரை சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும் என கூறப்படுகிறது. மேலும் அமலாக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் கருதப்பட்டால் அதன் பிறகான மாதங்களுக்கு அரியர் தொகையும் வழங்கப்பட வாய்ப்பு இருக்கு. எனினும் இது குறித்து அரசு இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடவில்லை. ஓய்வூதிய விதிகளில் மாற்றமா அப்படின்னா, ஓய்வூதிய திருத்தங்கள் குழுவின் பரிந்துரைகள் மற்றும் அரசின் இறுதி முடிவுகளை பொறுத்தே அமையும். தற்போதைக்கு எந்த மாற்றமும் அறிவிக்கப்படவில்லை. மொத்தத்தில் எட்டாவது ஊதிய குழு அமைக்கப்பட்டிருப்பது ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சம்பள உயர்வு, அரியர், அமலாக்க தேதி போன்ற விவரங்கள் தெளிவாக அறிய ஆணையத்தின் இறுதி அறிக்கையும் அதனை தொடர்ந்து வரும் அரசின் ஒப்புதலும் அவசியம். ஸோ வந்து எயித் பே கமிஷனுக்காண்டி ஒரு வந்து குழுவை வந்து நியமிக்க நியமிச்சிருக்காங்க. அவங்க வந்து இன்னும் வந்து அறிக்கை வந்து மத்திய அரசு அரசு அரசுக்கிட்ட வந்து இன்னும் கொடுக்கல. எவ்வளோ கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து இன்னும் வந்து அவங்க வந்து அறிக்கை தாக்கல் செய்யலை. அது தாக்கல் செய்த பிறகு மத்திய அரசு அந்த அறிக்கையை அப்படியே வந்து ஏற்றுக்கொண்டு அறிவிக்கிறாங்களா இல்லை அதில் திருத்தம் செய்து அறிவிக்கிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ ஊழியர்களுக்கு, அரசு ஊழியர்கள் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதுபோன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.